எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். மூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஐப்பசி மாதம் பதினேழாம் நாள். இன்று பிரதோஷம், சுபமுகூர்த்த திருநாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் அர்ஷனம் நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை கௌளவம், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மதியம் ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பின்பு பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்றைய தினம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நேயர்களே, நம்ம வழக்கமா வந்து இந்த பொருளாதார சேமிப்பு சொன்னோம், அந்த நட்சத்திரத்தை இயக்கினா நீங்க ஜெயிக்கலான்ட்டு. இன்னும் உடனடியா அண்ணா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் உத்திர உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க, உத்திரட்டாதியோட நட்சத்திரம் ஒரு மணி வரலும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப இயக்க தன் இயக்கத்தை ஒரு மணிக்கு அப்புறம் ரேவதி நட்சத்திரமும் மாறுது. இப்ப என்னன்னா, உடனடி வெற்றி அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய அடுத்த நட்சத்திரத்தை இயக்கணும். இப்போ எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, நாம நல்லா இருக்கணும்னா பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம கூட நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? அப்பதான் நம்ம ஈஸியா வெற்றி பெறலாம். பக்கம் நம்முடைய இரண்டாவது வீடு, அவங்க நம்மளை நம்ம நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க, இல்ல நம்ம கூட நட்புறவா இருக்காங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுக்கு ஏதேனும் ஒரு தீங்கு வரப்போகிறது அல்லது நன்மை வரப்போகுது. ஒண்ணும் இல்லைம்மா, ஒரு உங்களுக்கு பெண்களுக்கு இனி இனிமையா புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு மேல வந்து இது துணி காய வச்சுட்டு வரோம். இப்ப மழை வரும்போது டக்குன்னு சொல்லுவாங்களே, ஏமா பக்கத்து வீட்டுக்காரம்மா துணி காயுது இல்லை மழை வரப்போது எடுத்துருங்கன்னு சொல்றாங்களே, அது மாதிரி ஒரு எச்சரிக்கை தரக்கூடிய செயல்கள் இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் இருக்கு. அப்போ எந்த நட்சத்திரத்தை இயக்கி நம்ம வெற்றி பெற முடியும்? ஒரு நட்சத்திரத்தின் அடுத்த நட்சத்திரத்தை இயக்கினாவே மிகப்பெரிய வெற்றி பெறலாம். இப்போ இன்னைக்கு நாள்ல இருந்து சொல்ல ஆரம்பிச்சிருவோம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திரத்தை இயக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் வெற்றி அடைவார்கள். இயக்கத்தை என்ன செய்யணும்? இப்ப ரேவதி நட்சத்திரம்னா ரொம்ப எளிமையான விஷயத்தை தான். உடனே நமக்கு நினைவில் வர வேண்டியவர் நம்முடைய மகாலட்சுமியின் கணவர் பெருமாள் தான். அப்போ அந்த பெருமாள் வழிபாடை செய்யும் பொழுது, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரக தேவதைகளை இயக்கும் பொழுது உங்களுடைய வாக்கு பலிதம் அல்லது வாக்கு வன்மை, மற்றவர்களோடு எப்பயுமே இனிமை சொல் சொல்வது போன்ற நிகழ்வுகளை நாமளே சேர்க்கை உருவாக்கிக்கணும். புரியுதுங்களா? இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாள் வழிபாடு செய்யும் போது அளப்பரிய வெற்றியையும் நன்மையும் தேடிக்கொள்வார்கள். இதை தினந்தோறும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்காக சொல்ல இருக்கிறேன். இன்றைய நாளிலிருந்து இதை தொடங்க தொடக்கத்தில் சொல்றேன். இப்போ இன்னைக்கு உத்திராடதி நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திரத்தை இயக்கி வெற்றி பெறும் சூட்சமும் அதுதான். புரியுதுங்களா? நாளைக்கு ரேவதி நட்சத்திரத்தை பத்தி அவர் எந்த நட்சத்திரத்தை இயக்கணும், என்ன சிம்பிள்ஸ் இயக்கணும் நான் சொல்றேன். இப்போ நம்ம ராசி பலன்களுக்கு போலாங்களா? தலையாய நட்சத்திரம், தலையாய ராசி மேஷராசி. இப்ப மேஷராசிக்காரங்க எப்பொழுதுமே எது வந்தாலுமே கடைசி நெக் ஆஃப் the moment, நமக்கு ஒரு பத்தடிக்கு முன்னாடி நிறுத்தினா ரொம்ப சேஃபா சேஃபாக முடியும். ஆனா மேசம் அப்படி பண்ணாது, நேரா முட்டிக்கிட்டு தானே போய் நிற்கும். இப்போதைக்கு மேஷ நட்சத்திரக்கார மேச ராசிக்காரங்களோட தன்மை இப்ப இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எப்படி சொல்லப்படுகிறது அப்படின்னா, பனிரெண்டாம் இடம்ங்கிறது ஒரு விரயஸ்தானம், அதாவது குருவின் ஸ்தானத்தில் சனியின் பயணம், ஏற ஏழரை சனி. பொதுவா சொல்ல போனா ஏழரை சனி காலங்கள்ல ஏழரை சனி உள்ள இந்த மேஷ ராசிக்காரங்க பொறுமையா இருக்கணும், நிதானமாவும் இருக்கணும். முக்கியமான விஷயம்தான். மற்ற எல்லா வேலையும் உங்களுக்கு செய்து கொடுக்கும். புரியுதுங்களா? இந்த பொறுமை நிதானத்தை இழக்காம இருக்கவரை நீங்க ஜெயிச்சிடலாம்.
ஒரு வாகனத்துக்கு பிரேக் எதுக்காக? அது முதல்ல தெரிஞ்சுக்க. ஒரு வாகனத்துக்கு பிரேக் எதுக்காக? வேகமாக செல்வதற்கு தான் பிரேக்கே. முதல்ல அது தெரிஞ்சுங்க. இப்ப நம்ம வேகமா போயிடலாம், நிக்கணும் இல்ல, நிக்குங்கிற தைரியம் இருக்கனால மட்டும்தான் வேகமா போக முடியும். அது போலத்தான் மேஷ ராசிக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா இந்த நாளில் நீங்க ஜெயிச்சிடலாம். தேவையற்ற மறதி, தேவையற்ற பிடிவாதம், அதனால மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, தேவையற்ற செலவுகள் வந்திருக்கும். இது எல்லாமே இப்ப கடந்த காலம் செஞ்சுக்கிட்டு வரோம். ஆனா இந்த நாள்ல கவனத்துடன் பயணத்தை மேற்கொள்ளுங்கள், வாழ்வில் வெற்றி அடையலாம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன சொல்றது? அதாவது அஹ் எல்லா வகையிலும் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கணும்ன்ற எண்ணம் இருக்கலாம். அதுவே பேராசையே மாறிடக்கூடாதுல்ல. ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு பொருளை கேட்கிறோம், அதை தயார் செய்வதற்கான கால அவகாசம் நம்ம அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? அங்க போய் நீ கொடுத்தையா கொடுப்பியா கொடுக்க மாட்டேன்னு அடுத்த ரெண்டாவது நிமிஷம் கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க அவங்க? அவங்க அதே தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த உங்க பதட்டத்தை அங்கு இன்று நீங்கள் காமிப்பீர்கள். அதனால மனதை ஓய்வாக பய ஓய்வாக வைத்துக் கொள்ளுங்க. மனதை ஓய்வாக வைக்கிறதுனா அமைதிப்படுத்தி வைத்துக் கொள்வது. வைத்துக் கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்களோட பொறுத்தவரையில என்னன்னா அதீத ஞானம், அதீத பேராற்றல், இதுதான் பெரிய மைனஸ் பாயிண்ட். என்னங்க ஐயா அப்படி சொன்னா இவங்களோட குணமே அப்படிதான் இருக்கு. எதுவா இருந்தாலும் யோசிக்கிறது கிடையாது, செஞ்சு முடிச்சுட்டு யோசிக்கிறது எந்த பயனுமே இல்லையே. புரியுதுங்களா? எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க, ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் இப்படி நடந்தா நல்லா இருக்கும், அப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த கேட்டகரி தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் சொல்லி எந்த பயனுமே இல்லையே. நீங்கள் நேற்றைய முந்தைய தினங்கள் செய்த செயலுக்கான பாராட்டும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த நாள் ஒரு அமோகமான நாள். வாழ்த்துக்கள். கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் குரு ராசிக்குள் இருப்பதனால் நன்மையான நன்மைதான், ஆனால் மிகுந்த செலவுகளை தருவார். உச்ச வீடு அதிகபட்ச செலவினங்களை உண்டு செய்வார். ஒன்று மருத்துவத்தின் வாயிலாக, இரண்டாவது கேளிக்கையின் வாயிலாக. இதுதான் குரு கொடுக்க போற பலன்கள். குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள், வருமானம் நன்றாக இருக்கும், அனைத்து விஷயமும் நன்றாக இருக்கும். ஆனால் உங்கள் வார்த்தைகளிலும் லாபங்களிலும் அல்லது லாப நோக்கோடு செய்கின்ற செயல்களிலும் கவனமாக இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சோதனைகளை கடந்து வரலாம், ஜெயிக்கலாம் இன்னைக்கு.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் என்னன்னா கேது ராசிக்குள்ள இருக்கு. அதை முதல்ல கவனத்துல எடுத்துக்குங்க, புரியுதுங்களா? நமக்கு மேல ஒருத்தர் தலை மேல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரை நாம எப்படி ஜெயிக்கணும், இல்ல அவர் நம்மளை எப்படி வழி நடத்துவார், இது தெரியாம போய் மாட்டிக்க கூடாது இல்லையா? இப்படி மாட்டிக்கிட்டு திக்கு முக்காட செய்யக்கூடிய நாளாக இன்று இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையோடு இருக்கிறதா ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா உங்க வார்த்தையே வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. வார்த்தையில கவனமா இருங்க. இந்த நாள் சந்திராஷ்டமம் இருப்பதனால் அன்றாட பணிகளை செய்து வாருங்கள். புதிய முயற்சிகள் தவிர்க்கவும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவற்றில் எல்லாமே சிறப்பு தாங்க. உங்களுக்கு எதுவும் தெரியாத ஒன்றுன்னு ஒரு விஷயமே கிடையாது. உங்களை நல்லவங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், மொத்தத்தையும் கழட்டி கொடுத்துருவீங்க, அவ்வளவுதான். அப்படி கொடுத்துட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. நான் இதை கொடுத்தனே திரும்பி நீ எனக்கு செய்யலையேன்ற விஷயம்னா கன்னியை பொறுத்த மட்டும் திரும்ப வராது. கொடுத்தது கொடுத்ததுதான். கர்ணனும் கன்னிராசிக்காரங்களும் ஒன்று. திரும்ப கேட்டீங்கன்னா பகை, தானா வந்தா பரவாயில்ல வாங்கிங்க, புரியுதுங்களா? சற்று மனக்குழப்பமான நாள், அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை தரும். பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாள்னு எடுத்துக்கலாம். அதாவது ராசி அதிபதி ராசியில் இருக்கிறார். அது அதை விட இன்னும் பிளஸ் அடுத்து அப்படின்னா ஒரு லாபஸ்தானாதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். அது ரொம்ப பிளஸ். நம்ம அந்த கான்செப்ட் மட்டும் பண்ணுங்க. நிறைய வெற்றிகளை வாரி குவிக்கக்கூடிய நாள். ஒரு கடுமையா ஒரு விஷயம், ஒரு வாகனம் பழுதுடு நிற்கிறதா இன்னைக்கு சரியாயிடும். ஒரு சென்று முடியாத வேலை, ஒரு அரசாங்கத்தில் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னா இந்த நாள்ல நீங்க செய்யும் பொழுது மிகவும் சிறப்பான முறையில் நீங்க அதை வெற்றி அடையலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தப்பட்டில் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் மிகுந்த கவனம் எதுல தேவை? குழந்தைகள் விஷயத்துல தேவை, வெளிவட்டார பேச்சு வழக்குல தேவை, வண்டி வாகன பயணங்களை தேவை. வெற்றி வெற்றி சொல்லிட்டாங்கன்னு ஓடிடக்கூடாது. அது என்ன வெற்றி அப்படின்னா நீங்க செய்த செயலுக்கான கூலி. நன்மை செய்திருந்தால் நன்மை, நல்லதல்லாத விஷயங்களை செய்திருந்தால் நல்லதல்லாகவும் நல்ல அல்லாததும் இந்த விருச்சிகத்துக்கு உடனே நடக்கும். மற்ற ராசி விட்டுருங்க, விருச்சிகத்து மட்டும் இதான் கான்செப்ட் இன்னைக்கு நாள்ல. அதனால வெற்றி உண்டு, நிதானம் தேவை.
தனுசு ராசி என்பர்களே, சிறப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் அத்தனை உங்ககிட்ட இருக்கு. இந்த நாள் வந்து ஒரு ஏகோபித்த ஆதரவு பெற்ற ஒரு நாள் சொல்றாங்க இல்லைங்களா? எல்லாரும் உங்க பேச்சு கேட்பாங்க, நீங்க சொன்னா போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளை உங்களுக்கு ஏற்றாற் போல் பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள்ல வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, கிரக நிலவரங்களை விடவும், ஏன்னா இந்த கோல் சாரம், இந்த கோச்சாரத்தை வந்து அடிப்படையாக தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மகர ராசிக்காரங்க தேடி தேடி சென்றாலும் நிம்மதி அவர்களிடம் வருவதில்லை. ஏதேனும் ஒரு விஷயம், ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஒரு நல்ல அறுசுவை உணவு நமக்கு முன்னாடி கண் முன்னாடி, இப்ப மகரத்தை பொறுத்த எல்லாருக்குமே முன்னாடி இருந்தாலுமே அதை மகிழ்ச்சியோட சாப்பிட மாட்டாங்க. நேற்றைய தினம் நான் உணவு இல்லாமல் இருந்தேனே அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் அந்த இலையில ஒரு ஊறுகாயில கூட சொல்லுவாங்க. ஏதாவது சிறு பிழையை கண்டுபிடித்து வாழக்கூடியவர்களை இந்த மகரமும் ஒன்று. அதனால இன்றைய நாள்ல வந்து நிச்சயமா பொறுமை தேவை. கிரக நிலவரம் உங்களுக்கு சாதகமா இல்லை. அதனால கவனமும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிகுந்த சிறப்பை தரும். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா கும்பத்தோட விஷயங்கள்னா இந்த பயணம் செய்வதில் வல்லவர்கள் சொல்லலாம். வெளியில சுத்தம்னா செய்வாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யக்கூடிய பணி செய்வதில் கொஞ்சம் சுணக்கம் காட்டுவார்கள். இதுதான் அவங்களோட மைனஸ் பாயிண்ட். ஆனா அவங்களை கூட்டிட்டு போய் வேற யாருன்னா ஒருத்தர் நீ இதை செஞ்சுதான் ஆகணும்னு கொடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்த விட்டு நகராம செய்வாங்க. கும்பத்துக்குன்னு செய்யறப்போ இந்த வேலையை கரெக்டா செய்ய மாட்டாங்க. ஒரு மணிக்கு போகணும்னா ரெண்டு மணிக்கு தான் அந்த ஸ்பாட்டுக்கே போவாங்க. கை சுத்தம், வாய் சுத்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுத்தம் சுத்தம்னு பார்த்து சல சகல விதமான பிரச்சனையும் தன்னகத்தே கொண்டு வந்துருவாங்க இந்த கும்பராசிக்காரங்க. இன்றைய நாள் அவர்களுக்கு ஒரு சிறப்பை தருகிறது. சிறுதூர பயணங்கள் வெற்றிக்கு வெற்றி தருகிறது. அதுபோல இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சியான நாளாக கூட கும்பத்துக்கு நிகழ காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டோம். சனிச்சந்திரன் சேர்க்கை இன்றைய தினம் இந்த ஒரு மூணு நாளா இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டு ரெண்டே கால் நாளா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இருக்கும்போது சந்திரன் ராசிக்குள் ஏற்கனவே நீ ஒரு பிடிவாதக்காரர்கள் மீனம், அதுலயும் சனி வந்த பிறகு இன்னும் பிடிவாதம் அதிகமாகி போச்சு. இந்த ஏழரை சனிங்கிற பயமே உங்ககிட்ட இல்லையே. கடுமை சொற்களை பேசிக் கொண்டுதானே இருக்கிறீர்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையில் இல்லையே. இறையை நிந்தனை செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்களே.
அதெல்லாம் ஒன்றுமில்லை. இறைவன் இருக்கிறான், இறைவன் வழிதான் நம்ம வாழ்க்கை நடக்கும். எந்த பாதையை தேர்ந்தெடுத்து செல்கிறோமோ அந்த பாதையில் நமக்கு பூக்களும் இருக்கும், முற்களும் இருக்கும். எது நம்ம தாண்டி போறது நம்ம கையில இருக்கு. அது போல இன்றைய நாள் மீனத்தை பொறுத்த மட்டில் இரண்டும் சமசப்தமாக ஒரு ஐம்பது சதவீதம் நன்மையும் ஐம்பது சதவீதமான நல்லதல்லாத விஷயங்களும் நடக்க காத்திருக்கிறது. இன்றைய நாளில் பிரதோஷ தினம் இன்று சோமவார பிரதோஷத்துல ரொம்ப விசேஷமான பிரதோஷம்னு வச்சுக்கோங்க. இந்த நாள்ல நீங்க சிவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு அமோகமான நாளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.